ஒரு கலெக்டர் பங்களாவிற்கு ஒரு வயதான அம்மா வருகிறார். இடுப்பில் ஒரு துணி மூட்டையை சுமந்தவாறு கேட்டின் அருகே நின்ற கூர்க்காவிடம் தன்னை கலெக்டரின் அம்மா என்றும் அவரை பார்க்க வந்ததாகவும் கூறுகிறார். கூர்க்காவினால் நம்பவே முடியவில்லை. ஏனென்றால் அந்த வயதான அம்மாவின் ஏழ்மை தோற்றம், எளிமை, முகத்தின் வாட்டம்தான் காரணம். கூர்கா உள்ளே சென்று முதலாளியிடம் தெரிவிக்கிறார். அவரது தாயின் வருகையை பற்றி கலெக்டரும் அவரது மனைவியுடன் வெளியே வந்து கேட் அருகே நிற்கும் பெண்மணியை நெருங்கி அவரை பார்த்து யார் நீங்கள் என வினவுகிறார். அதை கேட்ட அந்த தாயின் முகம் வாட்டமுற்றது. சுதாரித்துக் கொண்டவர் தான் தவறுதலாக வந்துவிட்டதாக கூற அந்த கலெக்டர் உள்ளே சென்று விட்டார். அந்த அம்மா கூர்காவிடம் ஒரு கடிதம் எழுத சொல்லி நான் சென்ற பின் முதலாளியிடம் கொடுத்து விட சொல்லி சென்று விடுகிறார். சரி, என்ன நடந்தது? முன்கதைக்கு சற்று செல்வோம். சாரதா அம்மா தன் கணவருடன் பீகாரில் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வருகிறார். ஏழைகள், கூலி வேலை செய்து பிழைப்பவர்கள். பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவர்கள் பார்க்காத வைத்தியம் இல்லை. இந்த மன வருத்தத்தில் கணவர் குடிக்க ஆரம்பித்து நாளடைவில் குடிக்க அடிமையாக அந்த நேரத்தில் சாரதா கர்ப்பம் தரித்தார். அந்த விஷயம் கேள்வியுற்று இன்னமுமே அதிகம் குடித்து வர கல்லீரல் புற்று அவரை தாக்க மனைவியிடம் மறைத்தார். குழந்தை பெற்ற சில மாதங்களிலேயே தனக்கு வாரிசு வந்த மகிழ்ச்சியுடன் உயிரிழந்தார். குழந்தைக்கு ரஞ்சித் என பெயர் வைக்கப்பட்டது. கை குழந்தையுடன் தவித்த அவருக்கு கிராம மக்கள் சில காலம் உதவினர். எவ்வளவு காலம்தான் பார்த்துக் கொள்வர். சாரதா பையனை பள்ளியில் படிக்க வைக்கிறார். பையனும் அருமையாக படிக்க அவர் சில வீடுகளுக்கு சென்று வீட்டு வேலை செய்து பார்த்துக் கொள்கிறார். தினசரி பையனை பள்ளிக்கு கூட்டி செல்வது, அழைத்து வருவதையும் வாடிக்கையாக கொண்டிருந்தார். ஒரு நாள் வழக்கம் போல பள்ளி செல்கையில் அவரை கண்ட பையன் இனி பள்ளிக்கு வர வேண்டாம் எனவும் நண்பர்கள் கிண்டல் செய்கிறார்கள், வேலைக்காரி பிள்ளை என்று கேலி செய்வதாகவும் கூற வருத்தப்பட்ட சாரதா, சரியப்பா, நீ வளர்ந்து விட்டாய், இனி நீயே வந்து விடு என அவன் போக்கிலேயே விட்டார். பள்ளி வாழ்க்கை முடிய ஆசிரியர்கள் அவனை ஊக்குவிக்க கல்லூரி வாழ்க்கை நகரத்தில் தொடங்க சாரதா தன் கிராமத்தில் நாலு வீடுகள் சென்றவர் இப்போது பத்து வீடுகளுக்கு சென்று மாதம் பத்தாயிரம் ரூபாய் அனுப்பி படிக்க வைக்கிறார். பையனும் படித்து முன்னேற ஒரு நாள் அம்மாவிற்கு செய்தி அனுப்புகிறான், தான் கலெக்டர் ஆகிவிட்டதாக. என்ன சொல்ல அந்த தாய்க்கு சொல்லவண்ணா உற்சாகம், மகிழ்ச்சி. நேரில் வந்து தாயிடம் கூறவில்லை என்றாலும் சாரதா அந்த ஊரில் எல்லோரிடமும் செய்தியை கூற ஊர் மக்களோ கிழவிக்கு வயசாகிவிட்டது, பைத்தியம் போல உளறிட்டு இருக்குன்னாங்க. ட்ரைனிங் போன இடத்தில் கூட பயின்ற பெண்ணை காதலித்து தான் அனாதை என அறிமுகம் செய்து மனம் முடித்து கொண்டான். தான் திருமணம் முடித்ததையும் தாயிடம் செய்தி மூலமாகவே தெரிவிக்க சாரதாவோ மகனின் கல்யாண காட்சியை பார்க்க இயலாத தன் நிலையை எண்ணி வருத்தமுற்றார். மூன்று ஆண்டுகள் கழிந்த நிலையில் தனக்கு ஆண் குழந்தை பிறந்திருப்பதாகவும் எப்போது சொல்கிறேனோ அப்போது வா என்றும் செய்தி அனுப்ப அதற்கு மேல் தாங்க முடியாமல் சாரதம்மா தான் சேர்த்து வைத்த பெரிய தொகையில் மருமகளுக்கு சேலையும் பேரப்பிள்ளைகளுக்கு பொம்மைகளும் வாங்கி கொண்டு பட்டணம் கிளம்புகிறார். மகிழ்ச்சியுடன் பெரிய நகரம், பையன் பெயர் தெரியும், கலெக்டர்னு தெரியும், ஆனா முகவரி தெரியாது. என்ன செய்ய? அங்கிருந்து ஆட்டோக்காரரிடம் தான் அந்த ஊரு கலெக்டரோட அம்மானும் அவர்கள் வீட்டில் விட சொல்லி வேண்ட ஆட்டோக்கார ஐயா நம்பவே இல்லை. ஒரு வழியாய் கலெக்டர் பங்களா வந்து, இதாமா வீடு பாருங்க, வீட்டு முன்னாடி கலெக்டர் பேரு வச்ச போர்டு இருக்கு என்று சொல்லி இறக்கிவிட அந்த அம்மாவும் இறங்கி பங்களாவினுள் நுழைய முயலையில் கூர்காவினால் தடுத்து நிறுத்தப்பட்டார். யாரம்மா நீ என வினவ முற்பகுதியில் சொன்னது நடந்தது. கலெக்டர் தனக்கு அம்மாவென யாரும் இல்லை, யாரம்மா நீ என வினவ சாரதம்மா முகத்தில் வேதனையுடன் முகவரி தெரியாம வந்துட்டேங்க எனவும் ஐயா மனைவியுடன் உள்ளே சென்று விட்டார். கூர்காவிடம் சாரதம்மா, ஐயா ஒன்னு சொல்றேன், ஒரு கடிதத்தில் எழுதி ஐயா கிட்ட கொடுத்துடுங்க, அவர் என்ன கேட்டா கிளம்புற இடத்துக்கே போயிட்டாங்கன்னு சொல்லிடுப்பா சொல்லி கையில் இருந்த துணி மூட்டையுடன் சென்று விட்டார். வேதனையுடன் கூர்கா கையில் கடிதத்தை வைத்திருக்க சிறிது நேரத்தில் வெளியே வந்த ஐயா அந்த அம்மா போயாச்சா என வினவ கூர்கா கையில் இருந்த கடிதம் கொடுக்க தன் சட்டை பையில் வைத்து உள்ளே சென்று விட்டார். கடிதம் பிரிக்கப்படவில்லை. மறுநாள் ஆபீஸிற்கு வேறு சட்டையில் கிளம்பி சென்று விட்டார். சட்டையை துவைக்க எடுத்த கலெக்டர் அம்மா சட்டை பையில் இருந்த கடிதத்தை பார்க்கிறார். படிக்க படிக்க கண் கலங்குகிறார். சாயந்தரம் வீடு வந்த கணவனிடம் ஏன் என்னிடம் மறைத்தாய் என கோபம் முறுகிறார். சரி, கடிதத்தில் என்ன இருந்தது? இதுதான். மகனே ரஞ்சித், நீ வளமுடனும் நலமுடனும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். என் நிலை போல உனக்கு வராமல் பார்த்துக்கொள் என்று கலெக்டர் அழுகிறார். தன் அம்மா வேலைக்காரி என அறிந்தால் என்னை விட்டு சென்று விடுவாய் என நினைத்தேன், அதனால் சொல்லாமல் மறைத்தேன் என கூற மறுநாளே அம்மாவிடம் சென்றனர். மன்னிப்பு கோரினர். என்றுதான் தாய்மை மன்னிக்காமல் இருந்தது. மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை அந்த அம்மாவுக்கு. ஊரெல்லாம் தன் மகனை பெருமையுடன் காட்ட ஊர் மக்கள் வாய் பிளந்தனர். கேட்கவா வேண்டும்? பின் மகன் தாயை தன்னுடன் வைத்துக் கொண்டார். மகன், மருமகள், பேர குழந்தை என இப்போது சாரதம்மா சந்தோஷமாக வாழ்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஒரு வாரமா அந்த ஊரை தான் தெரிஞ்சிட்டு இருந்துச்சு அந்த பாட்டி. அது பேசுற பாஷையும் புரியல, அதோட ஊரும் தெரியல யாருக்கும். கிழிஞ்சு போன சேலை, அதுக்கு மேல சட்டை, ஒரு சால்வை, கண்ணுல கண்ணாடி, கையில ஒரு கிண்ணம், ஒரு கொம்பு, இம்புட்டு தான் அதோட சொத்து. அது வடநாட்டு யாத்திரிகள் வார ஊரு. அப்பப்ப குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்கள்ல இருந்து வருவாங்க புண்ணிய யாத்திரைன்னு. அப்ப இது மாதிரி சில பேரை அவங்களா விட்டுட்டு போறாங்களா இல்ல தற்செயலா அது நடக்குதான்னு தெரியல. அது மாதிரிதான் இந்த பாட்டிய விட்டுட்டு போயிருப்பாங்கன்னு அங்க கடை வச்சிருந்தவரு சொன்னாரு. அது பாட்டுக்கு கை நீட்டி வார காசுல என்னத்தையாவது வாங்கி திங்கும், இல்ல யாரையாவது போடுறத திங்கும், அப்புறமா பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துக்கும். இப்படித்தான் போயிட்டு இருந்துச்சு. அம்மு அதை பாக்குறவர. அம்மு ஆறாவது படிக்கிறா. அவ கொஞ்சம் வித்தியாசமானவ. இது மாதிரி யாரையாவது பார்த்தா வீட்டுல இருந்து எதையாவது கேட்டு வாங்கிட்டு வந்து போடுவா. அவங்க வீட்லயும் அவளுக்கு ஒத்துழைப்பாங்க. அன்னைக்கு டீச்சர் வகுப்புல சொன்ன உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும், அன்பு நிறைய உடையவர்கள் பெரியோர்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்ப அவ டீச்சர் கிட்ட சொன்னா, அப்ப பாட்டிகள் கிட்டயும் அன்பு வேணும் தானேன்னு. அவங்க புரியாம கேட்டாங்க, என்னமா சொல்றேன்னு. அப்ப சொன்னா, நான் வரும் வழியில ஒரு பாட்டிய பார்த்தேன், அது மேலயும் அன்பு செலுத்தணும் தானேன்னா. அவங்க ஆமானாங்க. அப்ப அதுக்கு ஏதாவது பண்ணலாமேன்னா. என்ன பண்ணலாம் சொல்லுனாங்க டீச்சர். அம்மா சொன்னா, எல்லா பசங்களும் ஒரு நாள் வீட்டுல குடுக்கற சில்லறைய சேர்த்து மொத்தமா அந்த பாட்டிக்கே குடுக்கலாமேன்னா. டீச்சர் நல்ல யோசனையாதான், யார் யார் அது மாதிரி தாரீங்கன்னு கை தூக்குங்கன்னு சொன்னவொன்ன எல்லாரும் கை தூக்குனாங்க. சரி, நாளைக்கு எல்லாரும் வீட்டுல குடுக்கறத கொண்டு வாங்க, யாரு அதிகமா குடுக்கறாங்களோ அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பரிசு இருக்குன்னாங்க. வீட்டுக்கு வந்த அம்மு இதெல்லாம் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் சொன்னா. அவங்க குட் கேர்ள்னு பாராட்டினாங்க. அப்பா நீங்க எவ்வளவு தருவீங்கன்னா? அவரு சொன்னாரு, பத்து ரூபா போதுமான்னு. அம்மு சொன்னா, அதிகமா குடுக்கறவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு, அதை நான் தான் வாங்கணும்னா. சரி ஐம்பது ரூபா தரேனாரு. அவளுக்கு சந்தோஷமா போச்சு. ராத்திரி கனவுல டீச்சர் அவளுக்கு தலையில ஒரு கிரீடம் வைக்கிற மாதிரி எல்லாம் கனவு வந்துச்சு. காலையில அப்பா கிட்ட ஞாபகமா ரூபாயை வாங்கி பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துட்டு போனா. அந்த டீச்சர் பீரியடும் வந்துச்சு. இவ ஞாபகப்படுத்தினா. அவங்களும் ஆமா ஒவ்வொருத்தரா கொண்டாந்தாங்க. ஒரு ரூபாயில இருந்து அஞ்சு ரூபாய் வர ஒவ்வொருத்தரா கொடுத்தாங்க. அப்ப முருகன் சும்மா உட்கார்ந்திருந்தான். ஏண்டா நீ எதுவும் கொண்டாடலையான்னு டீச்சர் கேட்டாங்க. அவன் சொன்னான், எங்க வீட்டுல கேட்டேன், நாமளே அந்த நிலைமையில தான் இருக்கோம், கையில காசு இல்லைன்னு சொல்லிடுச்சு எங்க அம்மானா. டீச்சர் பரவாயில்ல அம்மா, நீ எவ்வளவு கொண்டாந்தன்னு கேட்க அவ பெருமையா எடுத்து கொடுத்தா ஐம்பது ரூபாய. டீச்சர் சொன்னாங்க, எல்லாரும் அம்மாவுக்கு கை தட்டுங்கன்னு. அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். இப்ப பணத்தை எண்ணுனாங்க. முன்னூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் வந்துச்சு. டீச்சர் சொன்னாங்க, இது கூட நானும் பணம் போட்டு ஐநூறு ரூபாய கொடுப்போம் நாங்க. சாயங்காலம் பள்ளிக்கூடம் முடிஞ்சதும் எல்லாருமா போய் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. அது மாதிரியே போய் பாட்டியை தேடி கொடுத்தாங்க. பாட்டி கையெடுத்து கும்பிட்டுச்சு. இப்ப முருகன் சொன்னா, நான் காசு எதுவும் கொடுக்க முடியல, ஆனா மத்தியானம் நான் சாப்பிட அம்மா சப்பாத்தி கொடுத்து விட்டுச்சு, அத அந்த பாட்டிக்கு கொடுக்கறேன்னா. எல்லா பசங்களும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. இந்த காஞ்ச சப்பாத்தி யாராவது கொடுப்பாங்களா, நீயே தின்னுடான்னு கேலி பண்ணுனாங்க. ஆனா பாட்டி அதை வாங்கி ஆவலா சாப்பிட்டுச்சு. அது கண்ணுல தண்ணி வந்துருச்சு. என்னமோ சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுச்சு. எல்லார் கண்ணும் கலங்கிடுச்சு. அப்ப டீச்சர் சொன்னாங்க, இப்ப சர்ப்ரைஸ் கிஃப்ட் யாருக்குன்னு சொல்ல போறேன்னு. எல்லாரும் அம்மு அம்முன்னு கத்துனாங்க. ஆனா டீச்சர் அது முருகனுக்கு தான்னாங்க. அம்மாவுக்கு அழுகையா வந்துச்சு. டீச்சர் சொன்னாங்க, நீங்க எல்லாரும் உங்களுக்கு போக மீதி இருந்ததை கொடுத்தீங்க, ஆனா முருகன் தான் பட்டினியா இருந்துட்டு தன்னோட சாப்பாட மத்தவங்களுக்கு கொடுத்தான், அதுதான் சிறந்த தானம் நாங்க. முருகன் கண்ணுல தண்ணி வந்துருச்சு. அம்மு கண்ணுலயும் தண்ணி வந்துச்சு. பரவாயில்ல, முருகன் தான் உண்மையில அதுக்கு உரியவன்னு கை கொடுத்துச்சு.
அதை பார்த்துட்டு டீச்சர் சொன்னாங்க, எல்லோரும் ஒரு தடவை அம்மாவுக்கும் கை தட்டுங்க, ஏன்னா இந்த ஐடியாவை சொன்னதே அவதான், அதனால அவளுக்கு என்னோட பரிசா இந்த பேனாவை தரேன்னு சொல்லி கொடுத்தாங்க. அது அம்முவுக்கு உலகத்திலேயே பெரிய பரிசா தெரிஞ்சிச்சு. அப்ப அம்முவோட அப்பா வந்தாரு. இந்த பாட்டிய முதியோர் இல்லத்துல சேர்க்க ஏற்பாடு பண்ணிட்டேன், இனிமே அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், அதுக்கான பணம் கட்டிட்டேன்னாரு. இப்ப டீச்சர் கண்ணும் கலங்கிருச்சு. அப்ப அவர் சின்ன வயசா இருக்கும்போது இறந்து போன அவரோட அம்மா நினப்புல அவரோட கண்ணும் கலங்கிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.